ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் போய் பாருங்க, ஒரு வீட்டில் பூஜை அறை இருந்ததா? இல்லை டெய்லி காலைல பூஜை பண்ணாங்களா? இல்லை வரக்கூடிய அனைத்து விசேஷ பண்டிகைகளா அப்பவும் வீட்டில் வந்து பூஜை பண்ணாங்களா அப்படின்னா கேட்டிங்கன்னா, அட்வான்ஸாக வளர்ந்துட்டோம், நம்மளுக்கு பத்து மூளைக்குது, நம்ம வளர்ந்த நாடு நம்ம நினச்சிருக்கிறோம். சார், கஜா புயல் வந்தது, ஏன் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை வச்சு எதனா ஆப் ரெடி பண்ணி எதனா கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? ஏன் புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? ஏன் சுனாமி வந்ததே கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? எல்லாத்துக்கும் மீறி ஒரு இயற்கை சக்தி ஒன்று நம்மளை இயக்கிட்டு இருக்கு.
இருக்கு. ம்.
ஒழுக்கம், உங்களுடைய நடத்தை, செயல், இதெல்லாம் தான் ஆன்மீகமே தவிர நீங்கள் வீட்டில் பூஜை அறையை எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கீங்கன்றது கிடையாது. பூஜை ரூமில் இதை வைக்க வேண்டும், தன விஷயத்துக்கு இதை வைக்க வேண்டும், லக்ஷ்மி வர இதை வைக்க வேண்டும். என்ன எதுனா ப்ராடக்ட்னா போய் இழுத்து நான் வரும் பணத்தை. போகர் தான் இப்போ போகரே வந்து நான் தான் ஏன் போகரு, எனக்கு கொஞ்சம் விடுங்க, நான் தான் சிலை செஞ்சேன் இந்த பழனியில் சொன்னால் விட்டுருவாங்களா?
மாட்டாங்க.
அப்போ தான் தெரியும் போகருக்கு, அப்பா நல்ல வேலை நம்ம போகராக போயிட்டோம், மனுஷ ரூபத்தில் இங்கே இன்னும் வாழாமல். ஏன்னா
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட P M K Sampath Subramaniam அவர்கள் இணைந்திருக்காங்க. ஆன்மீகம் சம்பந்தமான சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார் திருவருள் டிவிக்கு நீங்க வந்து. இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, பூஜை அறையில வாழ்ந்து முடிந்தவர்களுடைய படம் வைத்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி தேவி அவருடைய படமும் வைத்து வழிபடுறாங்க. இது சரிதானா? பூஜை அறையில அப்படி வாழ்ந்து முடிந்தவர்களுடைய படம் வச்சாலும் சரி, லக்ஷ்மி தேவியோட படம் வச்சாலும் சரி, எந்த திசையை நோக்கி வைக்கணும் சார்?
முதல்ல பூஜை அறை எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
இப்போது நான் காலையில் எழுந்துக்கிறேன், நாலு மணி நேரம் பூஜை பண்ணுறேன், சரிங்களா, மறுபடியும் படுத்து தூங்கிடுறேன். இப்படி ஒரு கேட்டகரி பீப்புள்ஸ். இன்னொருத்தர் காலைல எழுந்துக்கிறேன், நான் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கிறேன், கிளம்பி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு ஊருக்கு போகிறேன், அங்கே என்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன், மறுபடியும் ஒர்க்கை முடிக்கிறேன், மறுபடியும் நைட்டு வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், படுக்கிறேன், ரொட்டீனாக என்னுடைய ஒர்க்கு போகுது. வீக்கெண்டானால் என் மனைவி கூட வெளியே போகிறேன், பசங்க கூட வெளியே போகிறேன், மறுபடியும் மண்டேலேருந்து என் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மிஷினரி லைஃப் தானே சார் அதிகமா இருக்கு.
இப்படி ஒரு பீப்புள்.
அப்படி இருக்கும்போது
என்னதான் மிஷினரி லைஃபாக இருந்தாலும் கூட ஒரு சாரர் மக்கள் இன்னைக்கு வந்து வீட்டுள்ளே பூஜை ரூம் இல்லை, கோவிலே கட்டுறான்.
ம்.
அப்படியாச்சும் பிரச்சனை நம்மளுக்கு வந்து பிரச்சனையிலேருந்து விடுபட்டுற மாட்டோமான்ட்டுனா எல்லா பூஜையும் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் போய் பாருங்க, ஒரு வீட்டில் பூஜை அறை இருந்ததா? இல்லை டெய்லி காலைல பூஜை பண்ணாங்களா? இல்லை வரக்கூடிய அனைத்து விசேஷ பண்டிகைகளா அப்பவும் வீட்டில் வந்து பூஜை பண்ணாங்களா அப்படின்னா கேட்டிங்கன்னா, ஒரு முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே கண்டி. நம்ம என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் நம்மளுக்கு பத்து மூளை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கட்டும். ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு ஆயிரம் மூளை இருக்குது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் ராக்கெட்டை விட்டு மேலே என்ன ஆகுதுன்னு ஆராய்ச்சி செய்கிறீங்க. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணி மேலே என்ன ஆகுதுன்னு சொன்னான். இப்போ அவர் பெரியவரா நம்ம பெரியவரா?
அவர்தான் சார். ம்.
ஒரு ஃபைல்ஸ் இருக்குன்னா இப்போ நீங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, துத்தி அலையை பறித்து சாப்பிட்டு நம்ம ஆள் வந்து ஃபைல்ஸை கிளியர் பண்ணான்.
ம்.
அப்போ அவர் பெரியவரா நம்ம பெரியவரா? எல்லாமே ஒரு நோயின்னு வச்சுக்கிங்களேன், அந்த அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம், அதிலே முடிச்சிருவான் நம்ம ஆள்.
ம்.
இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டலில் போகிறோம், கேட்டால் நம்ம டெக்னாலஜியாக வளர்ந்துட்டோம், அட்வான்ஸாக வளர்ந்துட்டோம், நம்மளுக்கு பத்து மூளை இருக்குது, நம்ம வளர்ந்த நாடு நம்ம நினச்சின்னுக்கிறோம். சரி, கஜா புயல் வந்தது, ஏன் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை வச்சு எதனா ஆப் ரெடி பண்ணி எதனா கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? ஏன் புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? ஏன் சுனாமி வந்தது கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே? எல்லாத்துக்கும் மீறி ஒரு இயற்கை சக்தி ஒன்று நம்மளை இயக்கிட்டு இருக்கு.
இருக்கு. ம்.
அந்த இயற்கை சக்தியை தான் நம்ம இறைவன் சொல் நீங்கள் இறைவன் சொல்லுங்கள், நடராஜர் சொல்லுங்கள், அம்பாளுன்னு சொல்லுங்கள், சாய்பாபான்னு சொல்லுங்கள், உங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது அது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இறைவன் ஒருத்தவன் நம்மளை இயக்கிட்டு இருக்கான், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பூஜை அறைன்னு வரும்போது, சுவாமின்னு வரும்பொழுது, உண்மையிலே ஒருவன் இறைநிலையை உணரப்போகிறான், இறையை அடைய போகிறான்னா அவனுக்கு பூஜை பூஜை அறை வேணாம். அவன் உள்ளுக்குள்ள தான் யார் என்றே. இப்போ விவேகானந்தர் பூஜை அறை வைத்து வழிபட்டாரா?
இல்ல.
ரமண மகரிஷி பூஜை அறை வைத்து வழிபட்டாரான்னு கேட்டீங்கன்னா, அவங்களாம் வந்து நான் யார் என்ற கேள்வியை தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பூஜை அறைத்து வழிபடுவது, நம்ம பூஜை அறை வைத்து வழிபடுவது தவறுன்னு சொல்லலை. ஆனால் அதோடைய நோக்கம் என்னன்னு தெரியாது நீங்கள் பயணிக்க கூடாதுன்னு சொல்கிறேன். அதோடைய நோக்கம் என்ன? பூஜை அறை நீங்கள் உங்களை ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் உங்களை நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு, அது ஒரு கலை.
ம்.
நீங்கள் bakthi மார்க்கமாகவும் முக்தி அடையலாம், ஞான மார்க்கமாகவும் முக்தி அடையலாம், யோக மார்க்கத்திலையும் போய் முக்தி அடையலாம். முக்தி அடையறதுக்கு பல வழி இருக்கு. ஒருத்தர் மலையேறி தான் அவருடைய விந்தனை தலையில கொண்டு போவார், ஒருத்தர் உட்காந்தே தியானம் பண்ணி கொண்டு போவார், ஒருத்தர் பூஜை செஞ்சு கொண்டு போவார். அவர் சொல்ற பீஜ மந்திரங்கள் மூலியமா அவருடைய மூலாதாரத்திலிருந்து அப்படியே விந்தணு முதுகு வழியா ஏறும். அப்போ பிரிச்சு வச்சிருக்கான்.
ம்.
எல்லா மார்க்கத்திலுமே முக்தி உண்டு. நீ வந்து யோக மார்க்கத்துல போனாதான், ஞான மார்க்கத்துக்கு போனாதான் முக்தி கிடையாது. bakthi மார்க்கத்திலேயே முக்தி உண்டு.
ம்.
bakthi செய்து முக்தி அடையலாம். ஞான மார்க்கத்துல ஞானம் வந்து நீ ஞானம் பெற வேண்டும், நீ யோக மார்க்கத்துல போனா ஞானம் அடையலாம். அப்போ பூஜை அறை என்பது எதற்கு? நீங்க உங்களை இறையில் நீங்கள் யார் என்று உணர் உணருவதற்காக ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். அதான் இறை. அங்கதானே நம்ம யாருன்னு உணரக்கூடிய இடம் தானே அது.
ஆமா.
அங்கதான் போய் நீங்க யாருன்னு உணர முடியும்.
ம்.
இப்போ இறைவன் பேசாமல் இருப்பதனால்தான் மனுஷன் அதிகமா பேசுறான் இறைவன்கிட்ட. இறைவன் பேச ஆரம்பிச்சுட்டா இறைவன்கிட்ட மனுஷன் பேச மாட்டான். மௌனத்திற்கு வலிமை அதிகம் என்பது நான் அடிக்கடி சொல்லுவேன். மௌனத்துக்கு வலிமை ரொம்ப அதிகம். இப்போ நீங்க யாரை கூடனா பழகுறீங்க, அவங்க கூட பேசலை, சைலண்ட் ஆகிட்டீங்கன்னா ஏன் பேசலை ஏன் பேசலை என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு ஆயிரம் ஃபோன் உங்களுக்கு வரும், ஆயிரம் மெசேஜ் வரும்.
ஆ.
அந்த மௌனத்துக்கு வலிமை அதிகம்.
ம்.
நீங்கள் திருப்பி பேசிட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை, புஷ்ன்னு போயிடும்.
ம்.
ஸ்மூத் ஆயிடும். அந்த மௌனம்தான் அந்த இயற்கை அங்கே வச்சிருக்கக்கூடிய சூட்சம் என்ன தெரியுமா? இறைவன் மௌனமாக இருக்கிறதுனால்தான் மனுஷன் என்ன பண்ணுறான், கட்டி பிறண்டு உருண்டு பாடுறான், பாட்டா பாடுறான், சிவபுராணம் படிக்கிறான், கந்த சஷ்டி படிக்கிறான், எல்லாமே இறைவன் மௌனமாக இருக்க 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 அந்த இடத்தில் தன்னைத்தானே ஒரு மனிதன் உணர்வதற்குண்டான அனைத்து வேலைகளுமே தனக்கே தெரியாமல் அங்கே நடக்குது.
ம்.
நான் என்னதான் உணர்றேன்றதை எனக்கே தெரியாமல் நான் உணர்றேன். அதுதான் விஷயம். பக்தியில தான் உச்சக்கட்ட உண்மை. அப்போது தன்னைத்தானே உணரக்கூடிய ஒரு இடம்தான் பூஜை ரூமே கண்டு, பூஜை அறையை நான் சிறப்பாக வைத்திருக்கிறேன், நான் எல்லா படமும் வச்சுருக்கேன், எல்லாமே நெய்யில் தான் விளக்கேற்றுவேன், எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவேன், ஆனால் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடுவேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா பிறரை குறை சொல்வேன், நான் வந்து நான் தேவையில்லாத வெட்களை நான் என் தங்கச்சிக்கு என் அண்ணனுக்கு சேர வேண்டிய சொத்தை நான் ஷேர் தர மாட்டேன் அப்படின்னா சொல்லிவிட்டு நீங்கள் வெள்ளியில் வந்து அம்பாலை வாங்கி வச்சாலும் தங்கத்தில் குபேரனை வாங்கி வச்சாலும் வேலை செய்யாது.
ம்.
ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய நடத்தை, செயல், இதெல்லாம் தான் ஆன்மீகமே தவிர நீங்கள் வீட்டில் பூஜை அறையை எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கீங்கன்றது கிடையாது. அதுக்குன்னு வீட்டில் பூஜை ரூமை வந்து க்ளீனாக வச்சிடலன்னா பரவாயில்லன்னு நினச்சிடக்கூடாது. அதோடைய மூலக்கூறை தான் நம்ம பேசுகிறோம். நான் சாமியே கும்பிடல, ஆனால் ஒரு எறும்பு கூட நான் மெரிக்க மாட்டேன் அப்படின்னா நீ தான் கடவுள், உனக்கு எதுக்கு பூஜை ரூம்? நீ கடவுளே ஆயிட்ட, அப்புறம் எதுக்கு பூஜை ரூம்? நான் வீட்டில் பூஜை ரூம் வச்சுருக்கேன், தங்க தங்கத்தேர் வச்சுருக்கேன், உள்ள வெ வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வச்சுருக்கிறேன், தங்கத்தில் குபேரரை வச்சுருக்கிறேன், அப்படியே வந்து ஐம்பொன்னில் வந்து முருகனை வச்சுருக்கேன். வச்சுக்கோ, என்ன வேணாலும் வச்சுக்கோ, அது உன்னுடைய உனக்கு இறைவன் கொடுத்த வரம், அது வச்சுக்கோ. சரி, அதெல்லாம் வச்சுக்கிற ரைட்டு. ஆனால் நான் வைத்திருக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது அங்கே இறைவன் இருக்க மாட்டான்.
ம்.
அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு மனிதன் முதலில் கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, உங்களால ஒரு உயிருக்கு தீங்கு விளைவிக்காத நீங்க வாழ கத்துக்கணும். அப்பதான் நீங்க இறைவன் ஆவறீங்க. இறைவன் கிட்ட அருள் பெற்ற மனிதராக அல்ல, நீங்கள் இறைவனாகவே ஆகிறீங்க.
ம்.
அப்போ உங்களால ஒரு உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து விட்டாலே நீங்க மனிதன் ஆயிடுறீங்க. எறும்பு மெரிக்கூடாது, கொசு அடிக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால முதல்ல வாஸ்து ரீதியா பூஜை எங்க எங்க இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம சொல்றோம் வாஸ்து ரீதியா இங்கே தான் பூஜை ரூம் இருக்கணும் நம்ம சொல்ல போறோம்.
ஆமா. ஆமா.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல மூல நூல்களை படிக்க வேண்டும், பல இதிகாசங்கள், பல புராணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். செய்த தவறுக்குண்டான கூலி அனைவருக்குமே யாராக இருந்தாலும் உண்டு. இப்போ நீங்கள் ஒரு கோவில் வச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு இல்லை கோயிலுக்கு ஒரு தர்மகத்தா, நீங்கள் வந்து ஒரு உயிரை கொல்றீங்கன்னா அதுக்குண்டான வினை நீங்கள் அனுபவிக்கணும். கோவில் வைத்துள்ளதால், நீங்கள் ஒரு தர்மகத்தா இருப்பதால் அந்த உயிரை கொன்ற பாவம் உங்களை வராது என்பது சட்டம் கிடையாது.
ம்.
அதனால தான் இன்றைக்கும் கிரகங்களில் சனி பகவானை பார்த்தால் ஒருவன் பயப்படுகிறான் என்றால் காரணம் என்னன்னா, கொடுத்ததை திருப்பி கொடுப்பவன் ஒரே ஆள் அவன் தான். நீ யாரா வேணாலும் இரு, நோ ரெக்கமெண்டேஷன், நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் நீ ஒரு தவறு செய்திருக்கிறார், அதுக்குண்டான தண்டனையை நீ பெற்றே ஆக வேண்டும் என்று தண்டிக்கக்கூடிய ஒரே கடவுள் சனீஸ்வர பகவான் தான்.
சனி. ம்.
அதனால தான் சொல்கிறேன், பூஜை ரூம் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், எப்படி வைக்கணும், என்ன பண்ணணும், பூஜை ரூம்ல என்ன மாதிரி தவறுகள் நடக்குது என்பதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ பூஜை ரூமில் தங்கத்திலே இழைத்தாலும் கூட உங்களுடைய ஒழுக்கத்தையும் உங்களுடைய நன்னடத்தை செயல் இதெல்லாம் மாற்றிக்காம நீங்கள் தங்கத்திலே கோபுரம் செய்து வீட்டில் வைத்திருந்தாலும் இறைவன் உங்களுக்கு அருள்பாலிக்க மாட்டார்.
மாட்டார். ம்.
வள்ளலார் எங்க பூஜை ரூம் டெய்லி காலைல பூஜை பண்ணியிருந்தாரா? இல்லையே.
இல்லை. ம்.
பாம்பன் சுவாமி இருந்தார், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாட்டு எழுதினாரு. அவர் ஒரு வஜ்ரவேல் வச்சு பூஜை பண்ணியிருந்தாரு. அவர்னா டெய்லி காலையில எதனா எல்லாருமே ஒரு அகத்தியர் கூட விநாயகரை போற்றி எழுதி தான் அடுத்த பாடல்களை எழுதியுள்ளார். அபிராமியை பற்றி எழுதியிருக்காங்க நிறைய பேர். இப்போ எல்லாருமே இறை சக்தி இறைஞானம் உள்ளவர்கள் தான். அவர்கள் எல்லாரும் வீட்டில் பூஜை ரூம் நாலுக்கு நாலு எட்டுக்கு எட்டு வடமேற்குல பூஜை ரூமா போட்டாங்க இல்லையே. அப்போ அவர்களுடைய செயல்கள் சரியாக இருக்கிறது. அப்போ திடீர்னு மக்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், சார் என்னுடைய செயல் சரியா இருக்கு, அப்போ எங்கள் வீட்டில் பூஜை ரூம் வைக்க வேணாமா? வைக்க வேணாம் சார். பெங்களூர்ல ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், வீட்டில் பூஜை ரூமே இல்லை, அவர்கிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? கோடிக்கணக்கில் ஒரு பிஸ்னஸ் மேன் அவர்.
ம்.
பல பேருக்கு சாப்பாடு போடுறாரு, காலையில் எழுந்துக்கிறார், தன்னுடைய வேலையில கரெக்டாக இருக்கார். வீட்டில் ஒரு விளக்கு எரிஞ்சா போதுன்ற இல்லை, அதை தீ அதை மீறியும் உங்களுக்கு பூஜை ரூம் வைத்தால் தான் திருப்தி என்றால் வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் பூஜை ரூம் சரியாக இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்கும் என்பது முட்டாள்தனம்.
ம்.
எங்கள் தாத்தா பூஜை ரூம் வச்சு இல்லையா, திண்ணையில் ஒரு விளக்கரியும் ஆறு மணிக்கு பொழுது போச்சுன்னா, அதானே உண்மை.
ஆமா.
அப்போ எங்கள் தாத்தா நல்லா இருந்தார், இப்போ எங்கள் அப்பா வந்து பெரிய லெவலில் பூஜை ரூம் வச்சிருக்காரு, நான் நல்லா இல்லையே. இல்லாத பூஜை ரூம் இருக்கும் போதே மனுஷன் நல்லா இருந்தான், இருக்கிற பூஜை ரூம்ல ஏன் நல்லா இல்லை? அப்படி யோசிக்கணும் நம்ம. இதுல வேற ஒரு குரூப் பூஜை ரூம்ல இதை வைக்க வேண்டும், தன விஷயத்துக்கு இதை வைக்க வேண்டும், லக்ஷ்மி வர இதை வைக்க வேண்டும். என்ன எதுனா ப்ராடக்ட்னா போய் இழுத்துனா வரும் பணத்தை? கிடையாது இல்லை. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய ஒழுக்கத்தை முதல்ல கடைபிடிக்கணும். அவனுக்கு இறைவன் கிட்ட நின்று சப்போர்ட் பண்ணும்.
ம்.
பிறர் குறையை பேசுபவனுக்கே முதல்ல இறைவன் அனுகிரகம் செய்ய மாட்டார். அதானே நூல்ல சொல்லியிருக்கு, பிறர் குறையை பே திருவள்ளுவரும் அதான் சொல்றாரு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதை விட்டுட்டு ஏன் வந்து ஒருவன் கடுமையான சொற்களை பேச வேண்டும் அப்படின்னு திருக்குறள்ல கேட்கிறார்.
ஆமா.
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காயங்காவத்தற்றுன்னு சொல்றார்.
கனியிருப்ப காய்க்காத தற்று. ம்.
அப்போ நல்ல விஷயங்களை பேச வேண்டும், நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நல்ல விஷயத்தை நீ சிந்திச்சாலே நல்ல செயல் தான் செய்வ, உன்னுடைய சிந்தனை தான் செயலாக மாறுது. அப்போ அனைவருமே வீட்டில் உள்ள பூஜை அறையில் தயவு செய்து எந்திரங்கள், மந்திரங்கள், சக்கரங்கள், இந்த நிறைய வந்து அச்சரங்கள்லாம் வாங்கி மாட்டாதீங்க.
ம்.
இறைவனுடைய கண்டிப்பாக பவர் குறைஞ்சிரும். நான் போனேன், ஒரு எந்திரம் இருந்தது, ஒரு சுதர்சன எந்திரம் இருந்தது, வாங்கிட்டு வந்து மாட்டினேன். இதெல்லாம் கம்மி பண்ணிக்கங்க. வீட்டில் விளக்கி எரிய வேண்டும், அதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான விஷயம். எந்திரங்கள்லாம் மாற்றத்தை குறைத்துக்கணும். இன்னைக்கு காலைல ஒரு வீட்டுக்கு போகிறேன், வீட்டில் கிட்டத்தட்ட ஆறுக்கு ஆறு ஃபுல்லாக எந்திரம் பூஜை அறையிலேயே.
ம். பூஜை அறையில.
இறைவனுடைய சக்தி மிகவும் குறைந்து விடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. செப்பு தகடுல எந்திரம் எந்த எத்தனை வந்து மாட்டுறது, எலுமிச்சை பழத்தை மாட்டுறது, இதெல்லாம் வந்து தயவு செய்து குறைத்து கொள்ளுங்கள். பூஜை அறை என்பது நீங்கள் யார் என்றை உணர வைக்கக்கூடிய இடம் அது. நீங்கள் யார் என்று உணர்வதற்குண்டான நேரத்தை பூஜை அறையில் நீங்கள் செலவிடுங்கள். மெடிக்கல்ல போய் மருந்து வாங்குங்க, மல்லிகை கடையில் போய் அரிசி வாங்குங்க. அப்போது மெடிக்கல்ல வந்து நீங்கள் அரிசி பருப்புலாம் கேட்கக்கூடாது. இறைவன் கிட்ட என்ன கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். இறைவன் கிட்ட நான் யார், என்னுடைய கர்மானா நான் எதுக்கு பிறந்தேன், என்னை வழி நடத்தி என் சிந்தனையில் நல்ல புத்தியை கொடு, நல்ல செயலை கொடுன்னு இறைவன் கிட்ட கேட்கணும். நாங்கள் வந்து தங்க, இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பூஜை அறையில் வந்து நல்லா தங்கத்திலே வச்சுக்கிறவங்க தான் இறைவன் அருள் பாலிப்பார் அப்படின்னா, அந்த தங்கத்தை செய்தவன் ஒரு கூலியாள் இல்லையா?
ம்.
அப்போ அவனுக்கு இறைவன் அருள் புரிய மாட்டாரா? அவனை பாவம் பண்ணவனா சொல்லுங்கள். தன்னுடைய உயிரை பணையை வைத்து சுரங்கத்தில் போய் தங்கம் எடுப்பான். அந்த தங்கத்தை மேலே ஒருத்தன் உருவான், ஒருத்தன் செய்வான், ஒருத்தன் வடிவமைப்பான், ஒருத்தன் ஃபினிஷ் பண்ணுவான், இன்னொருத்தன் விற்பான். அதை வாங்கின்னு வந்து பூஜை செய்கிறவன் தான் அனுகிரகம் பெற்றவன் என்றால், அந்த தங்கத்தை பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு மேலே கொண்டு வந்து உருவாக்கி கொடுத்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் யார்
ம்.
சொல்லுங்க? இப்போ ஒரு சிலையை வடிக்கிறோம், சிற்பி ஒரு சிலையை செதுக்கிறார். ஆனால் அவரே கும்பாபிஷேகத்தில் போய் பக்கத்தில் நிற்க முடியாது, புரியுதுங்களா?
ஆமா.
அவர் போய் ஒரு நான் சார் இப்போ ஒரு பெரிய கோயில், இப்போ திருச்செந்தூர் ஒரு பேச்சு சொல்கிறேன், திருச்செந்தூர் இருக்குது, இல்லை பழனியில் இருக்க ஒரு அந்த சிலையை செய்தவர் ஒருவர் இருக்கார். போகரே இருக்கட்டுமே, போகர் தான். இப்போ போகரே வந்து நான் தான் ஏன் போகரு, எனக்கு கொஞ்சம் விடுங்க, நான் தான் சிலை செஞ்சேன் இந்த பழனியில் சொன்னால் விட்டுருவாங்களா?
மாட்டாங்க.
அப்போ தான் தெரியும் போகருக்கு, அப்பா நல்ல வேலை நம்ம போகராக போயிட்டோம், மனுஷ ரூபத்தில் இங்கே இன்னும் வாழாமல். ஏன்னா யாராக வேணாலும் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் மேலே, லெட்டர் இருந்தால் தான் மேலே, இப்படி போயின்னு இருக்கு உலகம்.
ம்.
அந்த இன்னைக்கு வந்து இறைவனே மனித ரூபத்தில் வந்தால் கூட ஐயோ நான் தான் இறைவன் சொன்னாலும் போப்பா யார் என்ன என்ன சாட்சி இருக்கே அப்படின்னு கேட்கக்கூடிய உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் பூஜை ரூமுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுங்க, அது வேணான்னு சொல்லலை. ஆனால் உண்மையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னென்னா, உங்களுடைய சி செயல் சிந்தனையை தெளிவாக மாற்றிங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிறர் குறையை பேசாதீர்கள். இயர்லி மார்னிங் கரெக்டாக சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து பழகுங்க. அதுவே உங்களுடைய மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கும். அதேமாதிரி பூஜை அறையில் நிறைய படங்களை மாட்டுவது, நிறைய எந்திரங்களை மாட்டுவது, இயந்திரங்களை மாட்டுவதெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சை பழம் நிறைய நாள் விற்கிறது, அழுகி போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணாதீங்க. பூஜை ரூமில் உப்பு போட்டு காசு போட்டு வைக்கிறது, எலுமிச்சை பழத்தில் தண்ணி போட்டு வைக்கிறது, தயவு செய்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யாதீர்கள். இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
இது எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. பூஜை அறை என்பது நீங்கள் யார் என்று உணரக்கூடிய இடம். அங்கே சுத்தமாக வைத்து எல்லா இடமுமே சுத்தமாக தான் இருக்கணும். அதில் எந்த விதமாக பூஜை அறை மட்டும் கிடையாது, எல்லா இடமுமே சுத்தமாக தான் இருக்கணும். அதை சுத்தமாக வச்சுருங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் போய் நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக நினைக்கிறீங்களோ, குலதெய்வமாக நினைக்கிறீங்களோ, குருவாக நினைக்கிறீங்களோ அங்கே வழிபடுங்க. அதில் எந்த விதமான மாற்றம். ஆனால் வழிபடுவது எந்த நோக்கத்தின் அடிப்படையிலே வழிபட வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்லுகின்ற பாதையிலே இறைவன் சரியான வழியை காட்ட வேண்டும், உங்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்க வேண்டும், நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இறைவன்கிட்ட நம்ம கேட்கணுமே கண்டி. மற்றபடி இறைவன்கிட்ட பணத்தை காட்டினா கொடுத்துருவாரு. ஆனால் அந்த பணத்துக்கு பின்னாடி நோயை கொடுப்பாரு, கடனை கொடுப்பாரு, வம்பு கொடுப்பாரு, வழக்கு கொடுப்பாரு.
ம்.
எதுவுமே நீங்களா இந்த இறைவன் வந்து ஒரு அடிக்கடிக்கு நான் ஒரு சேனலோட சொல்கிறேன், இறைவன் நம்ம அதை விட பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை ஒழிச்சு வச்சிருப்பார். நம்ம போய் வெயிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த பெஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நம்மளே கேட்டு வாலண்டியராக வாங்கிக்கினேன் பின்னாடி கஷ்டப்படுவோம்.
ம்.
அதனால் இறைவன்கிட்ட பொறுமை நம்பணுமா. ஆன்மீகம் என்பதே சகிப்புத்தன்மையின் உச்சம்தான். யாருக்கு ஒருத்தவங்க சகிப்புத்தன்மை இருக்கோ அவங்க மட்டும்தான் ஆன்மீகவாதி ஆக முடியும். அவங்க மட்டும்தான் சிறந்த பக்தனாக முடியும். அவங்க மட்டும்தான் சிறந்த பக்தனாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். நான் கோபம் வரும், எனக்கு கௌரவ பிரச்சனை இருக்குது, ஷார்ட் டெம்பர் ஆகிடுவேன், நான் யார் தெரியுமா, நான் என்றது உள்ள வந்துச்சுனால அங்கே bakthi கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? ஒரு சாப்பிட்ட எச்சாலையை கூட கூச்சு நூறு பேர் இருக்காங்க, சாப்பிட்ட எச்சாலையை ஒருத்தவன் டக்குன்னு எடுக்கிறான்னா அவனுக்கு சனி என்ற கிரகம் நல்லா வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அவனால் மட்டும் அதை செய்ய முடியும்.
ம்.
புரியுதுங்களா? அங்கே சூரியன் வந்து கெட்டு போயிட்டாருன்னா கால் மேலே காலை போட்டு உட்காந்துன்னு நானும் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட, நான் என்ற எண்ணம் வருபவனுக்கு இறைவன் அருள் நீ கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்க வராது, வராது, வாய்ப்பே கிடையாது.
வராது. ம்.
நான் என்று வந்து விட்டாலே சனிக்கு பிடிக்காது. சனி தான் ஆன்மீக கடவுள், குரு கேதுலாம் இல்லை, முதல்ல சனி தான். அதனால தான் காசியை சனின்னு சொல்கிறாங்க, தான் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். காசி என்பது எந்த இடம்? நெற்றிக்கண் தான் காசி. இமயம், இமயத்திலே இறைவனை காணலாம் அப்படின்னா இரண்டு இமைக்கு மையத்திலே இறைவனை காணலாம் அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் பூஜை அறையில் எந்த திங்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் உங்களுடைய செயலை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கும் வரை அந்த பூஜை அறை வேலை செய்யாது.
ம். ம்.
இதுதான் உண்மை. அது மாதிரி வாஸ்துபடி பூஜை அறை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கும் வடமேற்கில் இருக்கக்கூடிய வடமேற்கும் முதல் ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கலாம்.
ம்.
ரெண்டாவதுனா வடக்கு என்ற ஒரு பகுதியில் மத்திமம், வடக்கு மத்திமத்தில் ஒரு அடி விட்டு பூஜை ரூம் வைப்பது மிக சிறப்பாக அமையும்.
ம். பூஜை அறையில இந்த மகாலட்சுமி படம், முன்னோர்கள் படம் எல்லாம் அந்த இதுக்குன்னு திசை இருக்கா சார்? அது வைக்கிறதுக்கும் திசை இருக்கா?
இப்போ இறந்தவர்களுடைய படங்களை வடக்கு சுவரில் மாற்றுவது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம இப்போ கேட்குறோம். ஏன்னா சில பேர் வந்து இறந்தவர்கள் படம், இறந்தவர்கள் தெய்வம், அதனால பூஜை அறையிலே வைத்து வழிபடலாம். அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் அப்பா கடவுளாக இருக்கலாம், நீங்கள் போய் வந்து பூஜை அறையில் வந்து உங்கள் அப்பா வச்சுக்கலாம். அதனால இன்னொருத்தனும் அப்படிதான் வைக்கணும்னு நினைக்கிறது முதல்ல தப்பு.
தப்பு. ம்.
இந்த உலகமே எங்கே தப்பாயிடுதுன்னா, எனக்கு ஒரு விஷயம் சரி, அதனால அந்த விஷயம் உனக்கும் சரியாக தான் இருக்கணும்னு நான் சொன்னனாலே அது தப்பு தான்.
தப்பாயிடுது.
எனக்கு சரியா இருக்கிறது உங்களுக்கு தப்பா இருக்கலாம்ல, இல்லை உங்களுக்கு தப்பா இருக்கிறது எனக்கு சரியா இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதுதானே மகாபாரதத்தோடைய சாராம்சமே, அதுதானே.
ம்.
ஒருத்தனுடைய நீதி இன்னொருத்தனுக்கு அநீதி.
இன்னொருத்தனுடைய அநீதி இன்னொருத்தனுக்கு நீதி. அப்படி இருந்தால் தானே இந்த பூலோகமே இயங்கும். அப்போ அதனால் நம்பா பெற்றவங்க தான் போல நம்மளுக்கு கடவுள், சரி கடவுள் நீ வச்சுக்கோ பூஜை அறையில். எனக்கு இறந்தவர்கள் இறந்தவர்கள் மூதாதையர்களாகவே நான் பார்க்கிறேன், முன்னோர்களாகவே பார்க்கிறேன், அவங்கள நான் வடக்கில் வச்சுக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்ல.
ஆனால் நான் பூஜை ரூமில் வச்சா நீயும் பூஜை ரூமில் தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றுது. நான் வடக்கில் மாட்டினா நீயும் வடக்கில் தான் மாட்டினணும்னு சொல்லி ஒரு பூஜை ஒரு கும்பல் சுற்றுது. இதுதான் தவறு என்று நான் சொல்கிறேன்.
ம்.
உனக்கு எது, உனக்கு இட்லி பிடிக்குன்னா நீ இட்லி சாப்பிடு, இல்லை உனக்கு தோசை தான் பிடிக்கும், எனக்கு இட்லி பிடிக்கின்றதுனால நீ இட்லி சாப்பிடக்கூடாது.
ஆமா.
அப்படி நீ மாற்றணும் இந்த உலகத்தை நினைச்சால் அது முட்டாள்தனம்.
ம்.
அதை தான் வள்ளலார் சொல்றார், உலகத்தை மாற்ற நீ பிறக்கவில்லை, உன்னையே நீ மாற்றிக்க முடியவில்லை என்றால் நீ எப்படி உலகத்தை மாற்ற முடியும்?
மாத்த முடியும். ம்.
நீ வந்த வேலை எதுவோ அதை பார்த்துன்னு ஓடிட்டுன்ற, அதை தான் சச்சிதானந்த சுவாமியும் பண்ற. ஆனால் நீயே உன்னை மாற்றிக்க முடியாது, நீ அங்கிருந்து உலகத்தை மாற்ற போற. அதனால் உனக்கு இயற்கை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன்.
ம்.
வாஸ்துன்னு வந்துட்டா பஞ்சபூதம் இயங்கும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்.
ஆமா.
ஒரு மனுஷனுடைய உடம்புல இந்த அஞ்சும் இருக்கும்.
ம்.
உடம்புல ஹீட் இல்லைன்னா செத்துருவான்.
ஆமா.
இறந்து போன பாடி போய் தொட்டு பாருங்க, ஜில்லுன்னு இருக்கும். உடம்புல தண்ணி இருக்கணும், நெருப்பு இருக்கணும், காற்று இருக்கணும், நிலம் எல்லாமே இருக்கும் உடம்பு. உடம்பே நிலம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு மனிதன் பூஜை அறைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்பது அவசியம் என்றாலும், ஆனால் அதன் எதன் நோக்கத்தில் நம் பூஜை ரூமை அணுக வேண்டும் என்றால், நம்ம வந்து சரணாகதியாக முதல்ல இறைவனை நம்பணும். பிறர் குறையை பேசக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருக்கணும். இந்த இந்த குருடு செவிடு அப்படின்னு சொல்லி பாட்டு ஔவையார் போடுவாங்க, ஊன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதன்.
பூன் குருடு செவிடு. ம்.
அந்த மாதிரி நம்மளை இந்த ஐம்புலன்கள் நல்லா படைச்சு இந்த பூலோகத்துக்கு தந்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நீங்கள் பூஜை ரூமுக்கு போகணுமே கண்டி, அங்கே போய் வந்து மாயையை, காதல் ஒரு மாயை, கடன் ஒரு மாயை, மாயை பெற்றுடும். அதனாலலாம் பிரச்சனை உண்டு பின்னாடி. திருமணம் ஒரு மாயை, ஆமாம் எல்லாமே மாயை தான். இதில் போய் தான் நீ தெளிவடைய முடியும். அதுக்கு திருமணம் ஒரு மாயைன்னு திருமணம் பண்ணிக்காமல் இருக்க முடியாது.
ம்.
அப்போது இந்த மாயையை போய் நீங்கள் இறைவன்கிட்ட கேட்க கேட்க அவர் என்ன திரும்ப நினைப்பாரு, டேய் எவ்வளோ பெரிய விஷயத்த வச்சிருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் நடா நீங்கள் நீங்கள் வந்து நான் ஸ்பெஷல் தோசையை வச்சுருக்கேன் உனக்கு, நீ மறுபடியும் கல் தோசையை கேட்குறேன்னு இறைவன் இன்னமும் நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு தான் இருக்கார்.
ஆமா. ம்.
எவ்வளோ பெரிய ஞானத்தை வச்சுருக்காரு, கேட்டால் கொடுக்க போகிறாரு. அதை விட்டுட்டு நம்ம இன்னும் போயிட்டு தேவையில்லாத விஷயத்தை இறைவன்கிட்ட கேட்டு நம்மளும் கஷ்டப்படுத்தி, நம்மளும் அவர் கஷ்டப்படுத்துறாருன்னு அவரையும் நம்ம கஷ்டப்படுத்தி எல்லாமே நம்ம செய்கின்ற செயல் தவறாக போச்சுன்னா வீட்டில் தங்கத்திலே பூஜை ரூம் செய்தாலும் உங்களுக்கு பலன் தராது. உங்களுடைய செயல் சிந்தனையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு வீட்டில் பூஜை அறை தென்கிழக்கு, வடமேற்கு, வடக்கு மத்தியமத்தில் ரெண்டு அடி ஒரு அடி விட்டு மத்தியமத்தில் கூட வச்சுக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் பூஜை ரூம் எங்கேயும் அமைக்கக்கூடாது. பூஜை ரூமில் அதிகமான படங்களையும் அச்சரங்கள் எந்திரங்களையும் மாட்டக்கூடாது.
மாட்டக்கூடாது. ம்.
இதுதான் உண்மை.
ஓகே.
உடைந்த படங்கள் வைத்திருக்கக்கூடாது. எடுத்துகிட்டு போயிட்டு விட்டு எங்கன்னா கடலில் கூட விட்டுடலாம்.
ஓகே சார். பூஜை ரூம் அப்படின்றதும் ஆன்மீகம் அப்படின்றதும் அது ஒரு வார்த்தை இல்லை, அது ஒரு தேடல் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.